சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அமரன் திரைப்படத்தினுடைய ரிலீஸ் டேட் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. தீபாவளி விருந்தாக அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த அமரன் திரைப்படம் வந்து திரைக்கு வருது. இப்போ ஏற்கனவே வந்து வேட்டையன் படம் அக்டோபர் ரிலீஸ் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்களே தவிர டேட் வந்து இது வரைக்கும் சொல்லலை. அதே நேரத்தில் இப்போ கங்குவா அப்படின்னு சொல்லி ஒரு படம் சிறுத்தை சிவா அவர்களுடைய இயக்கத்தில் நம்ம ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய படம், சூர்யா அவர்கள் நடிக்கக்கூடியது. அந்த கங்குவா திரைப்படம் வந்து அதுவும் அக்டோபர் மாதத்தில் வந்து வெளிவருது. அது வந்து அக்டோபர் டென் அப்படிங்கிற மாதிரி தான் இது வரைக்கும் தகவல் வந்து வந்துருந்துச்சு. அப்போது ஞானவேல் ராஜா அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அதாவது அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி வேட்டையனோட கிளாஷ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரஜினி சாரோட கிளாஷ் பண்ணுறதுக்கெல்லாம் நான் வந்து வாய்ப்பே கிடையாது. ப்ரொஃபஷ்னலாகவும் சரி எமோஷ்னலாகவும் சரி ரஜினி சாரோட கிளாஷ் பண்ணுறதை நான் வந்து விரும்ப மாட்டேன். அவங்க தீபாவளி ரிலீஸ் டேட்டை தான் வந்து டார்கெட் பண்ணுறாங்க, நாங்கள் அப்படி கிடையாது, அக்டோபர் டென்னில் நாங்கள் வந்து வர்றோங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இப்போ அக்டோபர் தேர்ட்டி ஒன் தீபாவளிக்கு வந்து சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அமரன் திரைப்படமும் வெளிவருது. ஆனால் இப்போ வரைக்கும் வேட்டையனுடைய ரிலீஸ் டேட் என்னங்கிறத லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணலை. இது ரசிகர்களுக்கு ஒரு பக்கம் கொஞ்சம் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இன்னும் ரிலீஸ் டேட்டை சொல்லாமல் இருக்காங்களே லைக்கா, ஏன் அப்படி பண்ணுறாங்க லைக்கா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோபத்தை வந்து ரசிகர்கள் வெளிப்படுத்துறதை நம்ம வந்து பார்க்குறோம். மிக விரைவில் லைக்காட்டேருந்து இதுக்கான அறிவிப்பு வந்தால் தான் நமக்கு அதற்கான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஏன்னா எப்படி இருந்தாலும் வேட்டையன் வந்து கிளாஷில் தான் வருமா? ஏன்னா ஒன்று அக்டோபர் முப்பத்தி ஒன்று சிவகார்த்திகேயன் அவர்களுடைய படத்தோடு வரணும், இல்லாட்டி அதுக்கு முன்னாடி அக்டோபர் டென்னாக இருந்தால் கங்குவா படமும் கூட வரும். ஆக மொத்தத்தில் வேட்டையன் வந்து இந்த வாட்டி சோலோ ரிலீஸ் வந்து கிடையாது அப்படிங்கிறது வேணால் நம்ம வந்து சொல்லலாம் இப்போதைக்கு. ஏன்னா இப்போ வரைக்கும் அதுக்கான வாய்ப்புகள் இவ்வளோ தான். ஒன்று அக்டோபர் டென் வரலாம், இல்லை அக்டோபர் தேர்ட்டி ஒன், அது இல்லாட்டி எப்போ வரும் நமக்கு வந்து கண்டிப்பாக அது லைக்கா வந்து இதற்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம வெயிட் பண்ணுறோம். கண்டிப்பாக தீபாவளி விருந்தாக வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா வேட்டையனில் கண்டென்ட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறதுனால கூட எந்த படம் வந்தாலும் பிரச்சனை கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே சூப்பர் ஸ்டாருடைய படம் அது ஒரு விஷயம் இருந்தாலும் கண்டென்ட் வைஸாக பார்த்தாலுமே டிஜே ஞானவேல் அவர்கள் டேரக்டர் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. எப்படி வந்தாலும் நான் நின்று பேச போகுது படம் அப்படிங்கிறதுல நோ டவுட்டு. இப்போது லைக்கா அவங்களுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மிக விரைவில் அதற்கான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வந்து வெளியிடுவாங்கன்னு சொல்லி நம்ம நம்புகிறோம். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வேட்டையன் வந்து தீபாவளி விருந்தா அக்டோபர் தேர்ட்டி ஒன் வந்தால் நல்லாயிருக்குமா, இல்லை அக்டோபர் டென் வந்தால் நல்லாயிருக்குமா? எது கரெக்டான ரிலீஸ் டேட்டாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளும் அடுத்தடுத்து அப்டேட்ஸ் கிடைக்க கிடைக்க நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.